ரொம்ப பேருக்கு கண்ணு போயிடுச்சு. இதில் 2-3 பேர் தான் கண்ணு இல்லாத இருக்காங்க. ஒன்று கண்ணு இல்லாதவங்கள தான் நாங்கள் சாவுறோம் வச்சுக்கிட்டு.
ரெண்டு பேர்த்தையும் தூக்கி விட்டுட்டு பின்ன நானே உக்காந்துருக்கேன், அவ்வளோதான்.
அந்த பிராந்தி கடை தான் எனக்கு வாயில் வருது. பிராந்தி கடை திறந்து வச்சுருக்குறாங்க. காசு அங்கே எடுத்துகிட்டு போகிறாரு, எனக்கு வலிக்குதுன்னு நான் குடிப்பேன் அப்படின்னு அவர் பேசுகிறாரு.
தமிழ்நாட்டையே அதிர வைத்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணங்கள் நிகழ்ந்து ஓராண்டு ஆகிவிட்டாலும் அதன் தாக்கம் இன்னும் ஆறாத வடுவாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கண்பார்வை பறிபோன தந்தை, பெற்றோர்களை இழந்து அடுத்த வேளை உணவின்றி நிற்கதியாக நிற்கும் குழந்தைகள், சித்தாள் வேலைக்கு செல்லும் நிலைக்கு தள்ளப்பட்ட மனைவிகள் என கள்ளக்குறிச்சி சம்பவத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்னும் நரக வேதனையில் இருக்கின்றனர். மாயக்கண்ணன் தற்போது ஒரு நடைபிணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பார்வையை இழந்து தனது மனைவியின் உதவியின்றி 2 அடிகள் நடக்கக்கூட மாயக்கண்ணன் சிரமப்படுகிறார். அதே நேரம் குடும்பத்தையும் குழந்தைகளையும் பார்த்துக்கொள்ள சித்தாள் வேலைக்கு செல்லும் நிலைக்கு அவரது மனைவி ராஜாமணி தள்ளப்பட்டுள்ளார்.
சுத்தமாக பார்வை தெரியாத ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். நான் ஒரு ஆள் கொளுத்து வேலைக்கு போனால் தான் சாப்பாடு, 3 பேர்த்துக்கு சாப்பாடு போடுறேன். பிள்ளைங்களுக்கு நம்ம போனால் தான் சாப்பாடு உணர்வு, இல்லைன்னா இல்லை. பார்வை இல்லாத ரொம்ப கஷ்டப்படுறதா இருக்குது. சுத்தமாக பார்வை தெரியல. சாப்பாடு ஊட்டுறதா இருக்குது, தண்ணி கொடுக்குறதா இருக்குது. வீட்ல இருந்து அவங்கள ஒரு பன்னெடை பார்க்க முடியல நிலமை. போனால் தான் சாப்பாடு அப்படின்னு ஏதோ வீட்டில் தனிப்பட்ட முறையாக விட்டுட்டு நான் போகிறேன், அவ்வளோதான். என்ன வந்தாலும் வரட்டுன்னு.
பெயிண்டிங் தொழிலில் 10 பேருக்கு வேலை கொடுத்துக் கொண்டிருந்த அனில் பால் விஷச்சாராயத்தால் பார்வை பறிபோன மூவரில் ஒருவர்.
இதுக்கு முன்னாடி நான் பெயிண்டர் இருந்தால் 10 பேருக்கு வேலை கொடுத்தேன் நான். அது பிற்பாடு சாராயம் குடிச்சதுனால என் கண்ணே போயிடுச்சு. கண்ணே போயிடுச்சுனால இப்போ குடும்பத்தை செலவு என் பொண்டாட்டி தான் பார்க்குது பூராத்தி.
தற்போது அனில் பாலின் மனைவி தையல் தொழிலை கற்றுக்கொண்டு அதில் வரும் வருமானத்தில் குடும்பத்தை காப்பாற்றி வருகிறார். இப்படி கள்ளக்குறிச்சியின் ஒவ்வொரு தெருக்களிலும் வேதனைகள் கொட்டு கிடக்கின்றன.
நான் 20 வயசில் இந்த ஊருக்கு வந்தேன். அதுலேருந்து என் புருஷன் சாராயம் குடிச்சிக்கிட்டு தான் இருக்கான். இன்னும் ஒன்றும் ஆனதில்லை. இப்போ ஒரு வருஷமாக கண்ணு தெரியாத உக்காந்துக்கிட்டான். நான் ஒருத்தி இப்போ மிஷினில் ஓட்டி ஓட்டி கஷ்டப்பட்டுக்கிட்டு சாவுறேன். எனக்கு ஒரு வருமானமும் இல்லை. இதை விட்டால் வேறு வழி இல்லை. என்னால் முடியல. எங்கேயோ பிச்சை வாங்கி எப்படி சமாளிக்கிறேன். கவர்மெண்ட் இந்த செத்தவங்களுக்கு கொண்டு கொட்டி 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 கொடுக்குறாங்க. புள்ளைங்க செலவு எல்லாம் செய்கிறாங்க. அவங்களோட நான் வச்சுக்கிட்டு லோல் படுறேன். கண்ணு தெரியாதவங்கள நான் உட்கார வச்சு நான் படுற பாடு என்னால் முடியல. செத்து கூட போயிடலான்னு பார்க்குறேன்.
தற்போது கள்ளக்குறிச்சி சுற்றுவட்டார பகுதியில் கள்ளச்சாராய விற்பனை முற்றிலும் ஒழிக்கப்பட்டு விட்டதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். இருந்தபோதிலும் அங்கிருக்கும் டாஸ்மாக் கடைகளில் மது விற்பனை 40% மேல் அதிகரித்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
விஷச்சாராயம் அருந்தி தீவிர சிகிச்சைக்கு பிறகு உயிர் பிழைத்த முருகனால் தற்போது நீண்ட நேரம் நிற்க முடியாது. இவர் தனது உடல் வலியை காரணம் காட்டி டாஸ்மாக் மதுபானத்தை அருந்துவதாக அவரது மனைவி கொளஞ்சி வேதனைப்படுகிறார்.
நான் கஷ்டப்பட்டு இந்த பேப்பர் பொறுக்கி ஏதோ உதவி பண்ணிவிட்டு உக்காந்து கிடக்குறேன். அவரு கை கால் இல்லை வரலன்னு சொல்லிவிட்டு அழுதுகிட்டு உக்காந்துருக்காரு. எனக்கு டைலிஸ் பண்ண இடம் வலிக்குது, நான் குடித்தா தான் என்ன இருக்க முடியும், இல்லைன்னா என்னால் இருக்க முடிய மாட்டேங்குது, அந்த வலி தாங்க முடியல, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு என்ன சண்டை வாங்குறாரு. அது எதுக்கும் எனக்கு பதில் பேசுகிறதுக்கு வழி இல்லாத இருக்கிறேன். அந்த பிராந்தி கடை தான் எனக்கு வாயில் வருது. பிராந்தி கடை திறந்து வச்சுருக்குறாங்க, அது திறந்து வச்சுக்கிறாங்க, கிடைக்கிற காசு அங்கே எடுத்துகிட்டு போகிறாரு, எனக்கு வலிக்குதுன்னு நான் குடிப்பேன் அப்படின்னு அவர் பேசுகிறாரு. நான் என்ன பேசுகிறதுக்கு வழி இல்லாத டெய்லி சண்டை தான் சார் ஆகுது எங்கள் வீட்டில். இப்போ அங்கே ஹாஸ்பிட்டல் செலவுக்கு அந்த 50,000க்கு டபுள் பங்கு செலவாயிடுச்சு. கிடைக்கிறது அதில் தான் செலவு பண்ணிகிட்ருக்குறோம். எனக்கு ஒன்றும் சாப்பாட்டுக்கு வழி இல்லை, கவர்மெண்ட்லேயும் எந்த உதவியும் இல்லை. ஒன்று அந்த கடையை மூடணும், இல்லை எங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து உதவி பண்ணணும், ஏதோ ஒன்று செய்யணும்.
கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட்டு டாஸ்மாக் மதுபானங்களின் விற்பனை அதிகரித்திருப்பதுதான் கடந்த ஓராண்டில் கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கும் ஒரே மாற்றம்.
கள்ளச்சாராயத்தை தமிழ்நாடு அரசு கள்ளக்குறிச்சியில் நிறுத்திவிட்டாலும் டாஸ்மார்க்குடைய விற்பனை அதிகரித்திருக்கிறது. அந்த விற்பனை பார்த்திங்கன்னா மக்கள் வந்து முழுமையாக இன்னும் வந்து கள்ளச்சாராயத்திலிருந்து மக்கள் விடுபடலை, எதையோ ஒன்று தேடி போயிட்டு தான் இருக்கிறாங்க. போதைப் பொருளிலிருந்து அவங்க முழுமையாக திருந்தி விட்டார்களா அல்லது அதிலிருந்து விடுபட்டு விட்டார்களா என்பது குறித்து அரசாங்கம் இதுவரையிலும் எந்த விதமான ஒரு ஆய்வையும் செய்யலை. kallakurichiயில் இருக்கிற டாஸ்மார்க் கடைகளில் எவ்வளோ கள்ளச்சாராயத்துக்கு முன்னாடி எவ்வளோ விற்பனை பண்ணாங்க, விற்பனையானது இப்பொழுது எவ்வளோ விற்பனை ஆகுறதுங்கிறத அரசாங்கம் பார்க்கணும். விற்பனை அதிகரிச்சிருந்தால் போதைக்கான ஏன் அந்த அளவுக்கு போகிறாங்கன்றதை பார்க்கணும். பெயரளவிலே உள்ள இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிப்பு முழுமையாக அனைத்து துறை அதிகாரிகளையும் கொண்டு இந்த kallakurichiயில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கு மறுவாழ்வு அளிக்க வேண்டும், நிதி உதவி அளிக்கணும். அதே மாதிரி அவங்களுடைய குடும்ப வளர்ச்சிக்கு அத்தனை பேர்த்துடைய குடும்பத்தையும் அரசாங்கம் மறுபடியும் ஒவ்வொரு மாதமும் ஆய்வு செய்ய வேண்டும். அவருடைய பொருளாதாரம், வாழ்க்கை நிலை, அவங்களுடைய உடல்நிலை ஆகியவற்றை ஆய்வு செஞ்சு மறுபடியும் அவங்களுக்கு உதவி செய்யணும்.